வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவல் கொடுத்துட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து கொஞ்சம் ஊக்கம் கொடுங்க. நேற்று வாரணாசியில் நடைபெற்ற மெகா ரேலினே சொல்லலாம். அதில் வந்து பாதியிலேயே வந்து dimple கிளம்பிட்டாங்க. ஏன்னா அவ்வளோ கூட்டம். காலவ பைரவர் அந்த கோயிலில் வந்து பிரார்த்தனை பண்ணிவிட்டு பிரியங்காவும் டிம்பிளும் ஒரே அந்த roadshow. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா யோகியோடைய மீட்டிங்கு. இது ரெண்டையும் கம்பேர் பண்ணி நிறையா சேனல்லாம் நிறைய எழுதிட்டு இருக்கும்போது இந்த கூட்டத்தை பார்த்தீங்கன்னாவே தெரியும். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா நேற்று நடைபெற்றதில் முக்கியமான விஷயம், வாரணாசி தொகுதியில் மோடி அப்படிங்கிறவர் ஜெயிச்சிருவாருன்னு நினச்சிட்டு இருக்கும்போது டெபாசிட் வாங்குவாராங்கிற அளவுக்கு பேசக்கூடிய, ஏன்னா அந்த கூட்டம், அந்த ஆர்ப்பரிக்கிற கூட்டத்தெல்லாம் பார்க்கும்போது 2014 2019 மோடி ஜெயிக்கிறாரு. அதற்கு முன்பு முரளி மனோகர் ஜோஷி தான் ஜெயிச்சார். முரளி மனோகர் ஜோஷி வந்து வாரணாசியில் சீட்டு கொடுத்தாங்க. அந்த தொகுதியை யார் கேட்டார்னா இப்போ காங்கிரஸில் நிற்கிறார்ல வேட்பாளர் அஜய் ராய், அவர் தான் கேட்டார். அஜய் ராயை வைத்து மோடியை டார்கெட் பண்ணக்கூடிய காங்கிரஸ். அஜய் ராய் யார்? எல்லாருக்கும் தெரியும், அவர் காங்கிரஸ் தலைவருங்க யூபியிலன்னு. அது மட்டும் இல்லை, அஜய் ராய்ங்கிறவர் முத முதல்ல பிஜேபி இளைஞரணியில் இருந்தார். 5 தடவை எம்எல்ஏவாக இருந்திருக்கார். அதில் 3 தடவை பிஜேபி சார்பாக எம்எல்ஏ. அப்படிங்கும்போது பிஜேபி என்ன பண்ணும் ஏது பண்ணும் எல்லாம் தெரியும். போன தடவை அடித்தது ஒரு பெரிய அலை. இன்னும் குறிப்பாக சொன்னால் இன்றைக்கி வாரணாசியில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி வாரணாசியில் மக்கள், ஏன்னா நிறைய பேருக்கு வாரணாசி என்னென்னா மோடி நிற்கிறாரு, எல்லாம் அங்கே இந்துக்களே இருப்பாங்க பொழுதுன்னு நினைப்பாங்க. அங்கே அதிகமாக இருக்கிறது இஸ்லாமியர்கள், 3 லட்சம் ஓட்டு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிராமின் 2.5 லட்சம் ஓட்டு, பூமிகார் அது ஒரு 2 லட்சம் ஓட்டு, யாதவர்கள் 1.5 ஓட்டு, அப்புறம் வந்து வைசாய் அப்படிங்கிறாங்க, அவங்க ஒரு 1.2 லட்சம் ஓட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா குருமி, யார் நம்ம நிதிஷ்குமாருடைய கம்யூனிட்டி, அவங்களும் ஒரு 60,000 பேர் இருக்காங்க. மற்றது பெருசாக ஒன்றும் இல்லை. ஆனால் இன்றைக்கி பிஜேபியை தாங்கி பிடிக்கக்கூடியவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக அப்படியே உழுவுது பிராமின்ஸோடைய 2.5, பூமிகாரோடைய 2 லட்சம், அப்புறம் குருமிஸுடைய ஓட்டு உழுவுது, அதுக்கப்புறம் இன்னொன்று வைசாய் அவங்க ஓட்டு உழுவுது. இதெல்லாம் சேர்த்திங்கனாவே சரியான மெஜாரிட்டியில் மோடி ஜெயிச்சிருவார். இன்றைக்கி அதில் தான் ஒரு ட்விஸ்ட்டு நடந்திருக்கு. ஏன் அப்படின்னா பிராமின்ஸ் அப்படியே விழும், 2.5 கன்ஃபார்ம்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி பூமிகார் அதில் கொஞ்சம் பிளவு இருக்கிறதா சொல்கிறாங்க. குருமியினும் அவருக்கு சப்போர்ட்டாக தான் இருக்குது. மற்றபடி அவருக்கு ஏற்கனவே அந்த மொத்தமாக வாக்களிக்காத இஸ்லாமிய மக்கள் இன்றைக்கி ஒரே இடத்துக்கு வாக்களிக்கிறாங்க. ஏன்னா எங்கே சிக்கல் வருதுன்னா 2014 தேர்தல் என்னாச்சுன்னா மோடி நிற்கும் போது அவர் எதிர்த்து நிற்கிறது ஆம் ஆத்மி. ஆனால் இப்போ வந்து காங்கிரஸில் நிற்கக்கூடிய அஜய் ராய் அப்போ நின்னார். ஆனால் என்ன சிக்கலாச்சுன்னா அஜய் ராய் 3வது இடத்துக்கு போயிட்டார், காங்கிரஸ் கேண்டிடேட். ஆம் ஆத்மி 2வது இடத்துக்கு வந்தது. வாங்குகிற பர்சன்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆம் ஆத்மி வந்து அப்போ வாங்கின வாக்கு வந்து 30%. ஆனால் போன தடவை அஜய் ராய் வாங்கினது வந்து ரொம்ப மோசமாக அவர் தோத்தார், 23% தான். மோடி 65%. எங்கே இருக்குது எங்கே இருக்குது பெரிய மார்ஜினில் ஜெயிக்கிறார்.
சரி, இன்னைக்கு அங்கே இருக்கக்கூடிய கலர் நேற்று நடந்தது என்ன? ஏற்கனவே எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி இன்றைக்கி அஜய் ராய் 2014 2019 மோடி ஏற்று நின்னதுனால அந்த ஏரியா ஃபுல்லாக அவருக்கு அத்துப்படியாக இருக்குது. மோடி அவர்கள் வந்து 2 தடவை ஜெயிச்சிருக்காரு. அப்படிங்கும்போது அவரும் அத்துப்படி, இவரும் அத்துப்படி. இன்னைக்கு மோடி அப்படிங்கிற ஒரு ஆளை இல்லாத தேர்தல். ஏற்கனவே நம்ம வந்து நிறையா பார்த்துருக்கோம், பெரிய பெரிய தலைவர்கள்லாம் தோற்றுருக்கிறத பார்த்துருக்கோம். போன தடவை ராகுல் காந்தி தோத்தாரு, இங்கே ஜெயலலிதா அம்மா தோத்தாங்க. ஒரு பெரிய ஆளை அடிக்கும் போது எல்லாரும் காணா போயிடுவாங்க. இன்றைக்கி அங்கே நடக்கக்கூடிய நிகழ்வுகள் என்ன, போன தடவைக்கும் இந்த தடவைக்கும் என்ன வித்தியாசம் என்னென்னா, ஏற்கனவே அஜய் ராய் அப்படிங்கிறவங்க பிஜேபியில் இருந்திருக்கார், இப்போ காங்கிரஸ் கேண்டிடேட் பிஜேபியில் இருந்திருக்கார். அதுக்கப்புறம் வந்து சமாஜ்வாதிக்கு வந்து நின்றுருக்கார், எம்எல்ஏ ஆனார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ காங்கிரஸ்க்கு வந்திருக்கார். அதனால் எல்லா ஏரியாலையும் அவருக்கு ஆள் தெரியும். இன்னொன்று பொலிட்டிக்கல் கேங்ஸ்டார் இவங்களோடலாம் தொடர்பு இருக்குது. ஏன்னா அவர் மேலே நிறையா கிரிமினல் வழக்கு அதெல்லாம் இருக்குது. மோடியை எதுக்குன்னா இந்த மாதிரி ஒரு ஆளை வேணும்னு தான் இறக்கி விட்ருக்காங்க காங்கிரஸ், நல்லாவே தெரியுது. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நேற்று வந்த கூட்டத்தை பார்க்கும்போது இந்தியா கூட்டணிக்கு ஒரு பெரிய இவ்வளவு கூட்டம் வந்துருச்சா அப்படின்னு, இன்னொன்று அந்த தொண்டர்கள்ட்ட இருக்கக்கூடிய உற்சாகம். ஏற்கனவே ஆம் ஆத்மி வேறு சேர்ந்துட்டாங்க நேற்று. அதாவது ஏற்கனவே வந்து இந்த பக்கத்து ஊரில் இருக்கிற இவங்க ஆம் ஆத்மி, நம்ம சமாஜ்வாதி எல்லாம் ஒரே இடத்துல வாரணாசியில் கூஞ்சிட்டாங்க. லேட்டஸ்ட்டாக என்னென்னா வாரணாசிக்கு கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறதுக்காக யோகி வந்து இன்றைக்கி இப்போ நம்ம பேசிட்டு இன்றைக்கி ஒரு கூட்டம் அங்கே இருக்குது. ஏன்னா யோகிக்கும் மோடிக்கும் சண்டை அப்படிங்கும்போது எப்படியும் ஜெயிக்க ஏன்னா மேலே மோடி கீடி வந்துட்டாருன்னா சிக்கலாக போயிடும்னு யோகி ஆளுக்கள் அந்த ஒரு தொகுதியில் வேலை செய்கிறத பார்க்க முடியுது. யோகி ஆளுங்க நல்லா வேலை செய்கிறாங்க. மற்றபடி அந்த ஃபரிதாபாத் அங்கெல்லாம் கூட வேலை செய்யல, ஆஜிப்பூர்லாம் வேலை செய்யல. ஆஜிப்பூரில் அடித்து விரட்டிட்டாங்க. ஆஜிப்பூரில் உங்களுக்கு பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா dimple யாதவ் தொகுதியில் கூட 5 யாதவ அந்த dimple அவங்க அகிலேஷ் இவங்களுடைய குடும்பத்தை சேர்ந்து 5 பேர் நிற்கிறாங்க. அவங்களே சொல்கிறார் யோகியை. ஏன்னா அந்த 5 பேரும் ஜெயிக்கிறதா தான் இன்றைக்கி தகவல். ஏன்னா 5 பேரும் பணத்தை இறக்குவாங்க, அவங்க குடும்பம், அது ஒரு பெரிய புலம். இந்த தடவை என்ன ஆச்சுன்னா வாரணாசி தொகுதியில் 2019 2009 அவங்க வந்து பிஎஸ்பி வந்து 27% வாக்குகள் வாங்கியிருக்காங்க தலித்துகள். இன்னும் குறிப்பாக சொல்ல இந்த ஏரியாவில் தலித் ஓட்டுக்கள் அப்படிங்கிறது 1 லட்சம் தான் இருக்குது, ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஆனால் மொத்தமாக அவங்க அப்படியே ஓட்டு போடுவாங்க. அந்த தலித் வாக்குகளும் இப்போ காங்கிரஸ் கிடைக்குது. எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி சொல்கிறாங்க. இல்லை இன்னொன்று, இந்த தடவை இஸ்லாமியர்களுக்கு எதிரான பேச்சு மோடி பேசிட்டு அடிக்கடி மாறினார் பார்த்தீங்களா, நான் அப்படி சொல்லலை இப்படி சொல்லலை. அதுக்கு காரணம் என்னென்னா லோக்கலில் இருக்கக்கூடிய இடத்துலலாம் என்ன இருந்தாலும் மோடி வந்து நிறையா பண்ணுறாரு, அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காது அப்படிங்கிற மாதிரியான தகவல் சொல்லி இந்த ஜமாத்துலலாம் பேசுகிறதா சொல்கிறாங்க. அதனால தான் அடிக்கடி மாற்றி பேசுறது. முதல் நாள் முஸ்லீம் பாரு, அடுத்த நாள் இல்லைங்கிற இந்த மாற்றி பேசுகிற பேச்சு அதுதான். இனி இப்போ சொல்லிட்டாங்க, இப்போ நீங்கள் வந்து எலெக்ஷனுக்கு அங்கே வராருல, அங்கே போய் பேச மாட்டார், வாரணாசியில் போய் அவர் சொல்ல மாட்டாருங்க, எதுவும் சொல்ல மாட்டார். அங்கே இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப வறுமையான அர்பன் 2 5 தொகுதி இருந்தாலும் எல்லாம் பெருசாக வந்து 2 தான் வந்து நகர்ப்புறம், மற்றெல்லாம் கிராமப்புறம் தான்.
பெரும்பாலும் அந்த சோசியல் இன்ஜினியரிங் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு ஒர்க் அவுட் ஆக போகுது. ஏற்கனவே நம்ம பேசின மாதிரி தான், இத்தனை பேர் இருக்காங்க, நிறைய பேருக்கு தெரியாத செய்தி இஸ்லாமியர்களுடைய வாக்கு. சரி, இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் அந்த குருமி சீனம் அவங்களத வந்து கார்னர் பண்ணுறதுக்கு தான் எல்லாருமே முனைகிறாங்க. ஏன்னா அது 68,000 ஓட்டோ 70,000 ஓட்டோ இருக்குது. அந்த 70,000 ஓட்டும் அப்படியே விழும். அவங்களுக்கு அந்த யூனியன்லாம் வச்சுருக்காங்க பொழுது அதில் இப்போது முந்தி கொண்டிருக்கிறது யோகிங்கிறாங்க. அவங்க பிடிச்சிட்டாங்க. என்ன ஒன்று, ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி முஸ்லீம் அவர்களுடைய 3 லட்சம், அதுக்கப்புறம் வந்து நம்ம தாழ்த்தப்பட்ட மக்களுடைய அவங்களுடைய 1 லட்சம் ஓட்டுக்கள், யாதவர்கள் 1.5 லட்சம் பேர் இருக்காங்க அவர்களுடைய வாக்குகள், இந்த 3 வாக்குகள். இதுவும் இல்லாமல் உங்களுக்கு இந்த சமூகம் பிளவுபடுது. இது பூமிகார் சமூகத்தில் லைட்டாக கொஞ்சம் பிளவுபடுது. லைட்டானா கொஞ்சம் தான், மற்றதெல்லாம் அவங்கெல்லாம் உயர் ஜாதி. உயர் ஜாதியினர் முழுக்க முழுக்க மோடி. இத்தனை தடவை யார் காப்பாற்றினாங்களோ அவர்கள் தான் இந்த தடவை காப்பாற்ற போகிறாங்க. இந்த ராஜபுத்திரனெல்லாம் ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்குது. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மோடிக்கு வந்து அந்த அளவுக்கு ஈஸியாக ஜெயிச்சிட முடியாது அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. இன்னொன்று, அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏலாம் வேறு இவங்க சமாஜ்வாதி காலத்தில் இறங்கிட்டுச்சு. சரி, நேற்று நடந்தது என்ன பிரச்சனை? நேற்று பிரியங்கா காந்தியும் டிம்பிளும் போகிறாங்க. ஒவ்வொரு இதாக போயிட்டு இருக்கும்போது நடுவில் வந்து அந்த ஏரியாவில் வந்து நிற்க முடியல. நீங்கள் கூட்டத்தை பார்த்தா வந்து அவ்வளோ கூட்டம். நிறைய பேர் கூட சொல்கிறாங்க, இந்த கூட்டத்தை காட்டுங்க கூட்டத்தை காட்டுங்கிறாங்க. அதெல்லாம் காட்டினீங்கன்னா அந்த இந்த பிரச்சனை வந்துடுது. இது நம்ம வீடியோலாம் போட்டிங்கன்னா என்னமோ சொல்கிறாங்க, அந்த பிரச்சனை வந்துருமா யூடியூப்பில், அதனால் இது நாங்கள் போட முடியாதுங்கிறாங்க. நான் கூட சொல்லியிருந்தேன் போடுங்க அப்படின்னு. அது ஒரு சின்ன பிரச்சனை இருக்குதுங்க, போட முடியாதுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நீங்கள் கூகுள் எதில் அடித்தாலும் நம்ம இன்றைக்கி வந்து எல்லாமே வந்துருச்சு, பார்க்க முடியும். வட இந்திய தொலைக்காட்சிகள் எல்லாமே காட்டினாங்க. ஏன்னா பெரிய அளவுக்கு அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. அந்த கூட்டத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். திடீர்னு வந்து dimple வந்து காவல்துறையினர் வேண்டுகோளுக்கு இணங்க அவங்க அதை நிறுத்திட்டு அவங்க போயிட்டதா. அதுக்கப்புறம் priyankagandhi மட்டும் போயிருக்காங்க, அஜய் ராயும் போயிருக்காரு. இன்றைக்கி அஜய் ராய்க்கு உள்ள பெரிய ஒரு பலமே என்னென்னா, பிஜேபியில் இருக்கக்கூடிய இன்றைக்கி வந்து யோகி மோடி சண்டையை அழகாக பயன்படுத்திட்டு இருக்காருன்னு சொல்கிறாங்க. சத்தமே இல்லாமல் யோகி ஆட்கள் நிறைய பேர் இன்றைக்கி அஜய் ராய்க்காக வேலை பார்க்குறாங்க. அமைதி ஆயிட்டாங்க. இப்போ தான் எல்லாம் வேகமாயிட்டாங்களா, முதல்ல அமைதியாக, இவ்வளோ நாளாக வந்து அமைதியாக தான் இருந்தாங்க, இப்போ தான் கொஞ்சம் வேகமாயிட்டாங்க அப்படிங்கிறாங்க. எது எப்படி இருந்த போதும் ரொம்ப டஃப்பாக இருக்கக்கூடிய தொகுதியாக இருக்குது. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி காங்கிரஸ் குறி வைக்கக்கூடியது ஒரு ஆடியன்ஸ் தான், பிஜேபி அவங்களுடைய ஓட்டு கிடைக்கலான்னு பார்க்குறாங்க. இதில் யார் ஜெயிக்க போகிறார் அப்படின்னாலும், ஆனால் யார் ஜெயிச்சாலும் இந்த தடவை சொல்லிட்டாங்க. 2014 மார்ஜின் பெருசாக இல்லை, மோடி வாங்கினது வந்து 55 தான், 52. ஆனால் 2019 65 அப்படிங்கும்போது அந்த மார்ஜின் இருக்குது பாருங்கள், அந்த மார்ஜின் இப்போ காங்கிரஸுக்கு வரும். இன்னொன்று குறிப்பாக சொல்லணும்னா பிஎஸ்பியுடைய மாயாவதியுடைய தவறான செயல்பாடுகள், அதனால் ஒட்டுமொத்த அந்த இன வாக்குகளும் விழப்போகுது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அந்த மாலினி நாயர் அப்படின்னு ஒருத்தர் நின்னாங்கன்னு நினைக்கிறேன். 2009 மாலினி நாயர் தான் நம்ம முரளி மனோகர் ஜோஷி எதிர்த்து நின்னாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க, எந்த சீட்டுக்காக பிஜேபியை விட்டுட்டு அவர் வந்து சமாஜ்வாதிக்கு போனாரோ அந்த சீட்டை 2014 காங்கிரஸ் இவருக்கு கொடுத்துருக்குது. நடுவில் சில தகவல்லாம் இல்லை அவர் வந்து அஜய் ராய் வந்து காங்கிரஸ் வாரணாசி வேணாம், வேறு தொகுதி கேட்டார், அதனால் கட்சி விட்டு போகிறாருன்னா ஒரு பிறையில கிளப்பிட்டாங்க. ஏன்னா அவர் என்ன பெரிய டஃப் கொடுப்பார் அப்படிங்கிறனால. அதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, பிஜேபி மாதிரி ஒரு மட்டமான கட்சி இருக்கிறதுக்கு நான் போகவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எல்லாரும் எதிர்பார்க்குற மாதிரி வாரணாசியில் பிரதமர் மோடி வெற்றி கொடி நாட்டி வரங்கிற நிலமெல்லாம் இல்லை, தடுமாறிட்டு இருக்காரு. நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் அநேகமாக இந்த பிரச்சாரம் இருக்குல்ல, அதை வந்து ஒரு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணுறாரு மோடி, அமித்ஷா எல்லாரும் வர போகிறாங்க. எல்லாரும் அந்த ஒரே நேரத்தில் ஸ்மிருதி இரானி வந்து வாரணாசியில் பேசிய பேச்சு அது ஒரு பெரிய விஷயம் ஓடிட்டு. ஸ்மிருதி இரானியுடைய பேச்சு அங்கே வந்து ஸ்மிருதி இரானி பேச்சுக்கு பெருசாக ரெஸ்பான்ஸ் இல்லை. ஏன்னா யோகி ஆட்கள் வந்து அவங்களுக்கு வந்து சரியாக அந்த கூட்டத்தை வந்து பார்க்க முடியல. ஏன்னா ஒரு பக்கம் அந்த வீடியோ போட்டுட்ருக்காங்களே, ஒரு பக்கம் டிம்பிளையும் பிரியங்கா கூட்டம், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இவங்க கூட்டம். அதுக்கு இல்லாமல் நம்ம நேற்று வந்து அந்த நடனம், அதாவது முகலாயர் காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு நடனம், அதுவும் ஒரு மோசமான தேவதாசிகள் ஆடக்கூடிய ஒரு நடனம். அந்த நடனத்தை வந்து இந்தியா கூட்டணி கட்சிக்காரங்க ஆடியாவது ஓட்டு கேட்பாங்க அப்படின்னு பிரதமர் மோடி சொன்னது. இப்போ சமாஜ்வாதி கட்சியில் இல்லைங்க, அவருக்கு சூரிய ஒளி தலையில் படுது, அதனால் கொஞ்சம் லைட்டாக இது ஆயிட்டாரு அப்படின்ட்டு. அப்புறம் தேஜஸ்வி யாதவ் அவங்க கட்சியில் சொல்லியிருக்காங்க, இல்லை இல்லை அவருக்கு வந்து கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் கொடுங்க, ரொம்ப பரிதாபமாக இருக்குது அப்படின்ட்டு. ஒட்டுமொத்தமாக எல்லாரும் இன்றைக்கி எதிர்க்கக்கூடிய நிலையில், பேசுகிறது என்னன்னே தெரியாமல் பேசிகிட்டு இருக்காருங்க கூடிய நிலையில், பல எதிர்ப்புக்கு மத்தியில் மார்ஜினில் அவங்க ஜெயிப்பார் அப்படி உள்ள இந்த நேர்மையான அரசியல்வாதிங்க பாருங்க, அவங்களாம் என்ன சொல்கிறாங்க, ஜெயிச்சுருவாருங்க, மார்ஜினில் ஜெயிப்பாங்கிறாங்க. நம்ம பொறுத்த வரைக்கும் டஃப்பாக தான் இருக்கணும். ஒரு அலை அடிக்கும் போது யார் என்னன்றது, மற்றபடி ரொம்ப டஃப்பாக இருக்கக்கூடிய தேர்தல். நிறையா அந்த வாரணாசியை நிறைய பேர் அப்டேட் கேட்டதுனால தான் அந்த பதிவு போடுறோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.